இந்த சமூக வலைதளங்களில் அதிகமாக அந்த Fact செக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா அந்த செய்தி வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு. இது பல ப்ரைவேட் ப்ரைவேட்டாக பல அமைப்புகளாக இருந்து இதை வந்து ஒரு இண்டிவிஜுவலோ இல்லை ஒரு அமைப்பாக இருந்து இந்த Fact செக் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து அந்த சமூக வலைதளங்களோட அமைப்போடு சேர்ந்து கூட அந்த விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். இது வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி, உள்நாட்டில் நம்ம நாட்டிலையும் கூட இந்த Fact செக் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக இருந்து கொண்டு உண்மையான செய்தியை கூட அது Fact செக்கில் வந்து இது பொய்யான செய்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ விஷயங்களை பார்க்குறோம். ஏற்கனவே எக்ஸ்தலம் எலன் மாஸ்க் என்ன சொல்லியிருந்தார், இந்த Fact செக்குங்கிறது இது ஒரு பொலிட்டிக்கல் டூலாக பல மேற்கத்திய நாடுகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கு, யூரோப்பாக இருக்கட்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும். அதனால் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படிங்கிறதே வந்து இல்லாமல் போயிடுது. ஒரு குறிப்பிட்ட சாரார் அவங்களுடைய கருத்தையே சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் எனது தளங்களில் இந்த Fact செக்கெல்லாம் நான் வந்து அனுமதிக்க போவதில்லைன்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ அந்த வழியை பின்தொடர்ந்து இது சரியான முன்னெடுப்பை செய்திருக்கிறார் எலான் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்கும் இப்பொழுது நாங்கள் அந்த Fact செக்கு பெரும்பாலான Fact செக்கு பயஸ்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதிலிருந்து நாங்களும் விலகுவதாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம். முதல்ல இந்த இடத்துல நான் ஒரு பாராட்டு யாருக்காவது செய் செய்யணும்னா அமெரிக்க ஜனாதிபதி எலெக்ட் ட்ரம்புக்கு பண்ணணும். ஏன்னா இந்த ட்விட்டர் அவர் மீது அவ்வளவு பாய்சனை கத்தி குமித்து அவர் ஆட்சியை விட்டு
அவருடைய ஹேண்டிலேயே இது எடுத்ததெல்லாம் பார்க்குறோம்.
அவர் ஆமா அவருடைய ஹேண்டில் நாங்க ஏதோ அவர் பெரிய குற்றவாளி மாதிரி ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை வந்து நாங்க வந்து அவருடைய ஹேண்டில் நாங்க வந்து ஃபோர்பிட் பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ட்விட்டருக்கு ஒரு தைரியம்.
பிளாக்
அந்த ட்விட்டரை எலன் மாஸ்கை வச்சு வாங்கி வச்சு அந்த எலன் மாஸ்க் மூலமாக அதே எக்ஸ் தளத்தின் மூலமாக பிரச்சாரம் செய்து மீண்டும் பதவிக்கு வந்திருக்கிறார். இது வேற யார், இது ஒரு உலகத்தினுடைய பெரிய சாதனைங்க. இதை யாரும் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அப்போ எலன் மாஸ்க் விழித்து கொண்டார். விழித்து கொண்டதுனால தான் என்ன கனடால ட்ரூடோவை போட்டு புரட்டி எடுத்துட்டார். ட்ரூடோவை அவர் புரட்டி எடுத்ததுனால தான் இன்னைக்கு ட்ரூடோ ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கிறார். இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் கனடா எவ்வளவு பெரிய கருத்து சுதந்திரம் தெரியுமா? எல்டிடி எல்லாம் அங்கதான் கிடக்குதான். இங்க இருக்கிற ஜிகாத்திகள் எல்லாம் அங்கதான் இருக்கான். இங்க இருக்கிற காலிஸ்தானிகள் எல்லாம் இங்க இருக்கிறான்.
காலிஸ்தானி இருக்கிறோம்.
பிரிட்டன்ல பேன் செய்யப்பட்ட ஜிகாதி பயங்கரவாதிகள் அங்கே இருக்கிறார்கள். அமெரிக்கால பேன் செய்யப்பட்ட ஜிகாதி பயங்கரவாதிகள் அங்கே இருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன சொல்றாங்க கனடாவை பார்த்து? ட்ரூடோ போன உடனே அமெரிக்கா சொல்லுகிறது அடுத்த மாநிலமா வந்து மரியாதையை மெர்ஜ் பண்றியா இல்லையான்னு கேட்கிற அளவுக்கு சூழ்நிலை மாறி இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் ட்ரூடோ எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி தெரியுமா? அவ்வளவு போய் திராவிட கழகம் எப்படி வரலாற்றை திரித்ததோ அப்படித்தான் வரலாற்று திரிவாளர்களுக்கு இடம் கொடுத்தது ட்ரூடோவின் கனடா. அப்ப இன்னைக்கு அதை மாற்றி இருக்குது எலன் மாஸ்க் மாற்றி இருக்கிறார். ஃபேஸ்புக்கில் என்ன பிரச்சனை, கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்னு ஒன்றை வைத்துக்கொண்டு யாருனாலும் அப்படிச்சிடலாம் சார்.
ஷி
நம்ம ஸ்ரீடிவிக்கே அந்த பாதிப்பு இருந்தது சார்.
ஆ இப்போ வரைக்கும் ஃபேஸ்புக் பெரிய அளவில் நமக்கு ஃபாலோயர்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் கூட அதுதான்.
நாம ஸ்ரீ டிவியில் நாம பொய்யே பேசுறது இல்லை,
ஆதாரத்தோடு சொன்னால் கூட
ஆதாரத்தோடு சொல்லுகிறோம். உடனே அதை ஹேட் ஸ்பீச். எப்படி ஹேட் ஸ்பீச்சாக இருக்கும்? ஆதாரம் சொன்னா எப்படி ஹேட் ஸ்பீச்சாக இருக்கும்? ஹேட் பண்ணவனா நாம தோல் இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு கட கட கடைன்னா ஃபேஸ்புக் உழ ஆரம்பித்த பிறகு நீ ட்விட்டர் வந்தாச்சு, இன்ஸ்டா வந்தாச்சு, இனிமேல் நம்பிக்கைத்தன்மை போன பிறகு மார்க்ஸுக்கு ஒரு முழிப்பு விழிப்பு வருகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். மத்திய அரசுங்க இந்த சமூக வலைத்தளங்களுக்கு ஃபேக்ட் செக்கிங்காக ஒரு நோடல் ஆஃபீஸர் போடணும்னு சொல்றேன். ட்விட்டர் அடம் பிடிச்சாங்க போட மாட்டோம். ஐயன்னா ட்ரம்புக்கு எதிரான ட்விட்டர் மோடிக்கும் எதிராக இருந்தது. அப்புறம் ஒரு கிட்டுக்கு பிடி போட்டு ட்விட்டரை கையில் எடுத்தார்கள்.
வாட்ஸ்அப்பும் இப்படி தான் பண்ணிச்சு ஆரம்பத்தில்.
வாட்ஸ்அப் அப்படிதான் பண்ண ஒவ்வொன்றா. அப்ப இவர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்னா ஒன்றும் இல்லை சார், விக்கிபீடியா. விக்கிபீடியாவில் நான் ஒன்று போட்டேன்னா அதை ஒருத்தர் எடிட் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடிட் பண்ணி போடுறவர் தப்பான விஷயம் போட்டான்னா அடுத்தவன் யார் எப்போ பார்க்கறாங்கிறதே தெரியாது. இப்போ விக்கிபீடியா நிறுவனம் தங்களுடைய தகவல் பாதிக்கு மேலே பொய்யா இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறது. விக்கிபீடியாவில் பார்த்தா பிரிட்டனியா பிரித்தேனியா என்று இருக்கும். அந்த வார்த்தைகளை, தமிழ் வார்த்தைகளை இந்த தனித்தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழ் வார்த்தைகளாகத்தான் நிரம்பி இருக்கும். நல்ல இலட்சிய தமிழ் இருக்கவே இருக்காது. நம்ம திருமாவளவன் ஆகத்துன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி விக்கிபீடியா இருந்தது. ஆகஸ்ட்னு போட மாட்டாங்க, ஆகத்துன்னு போடுவாங்க. ஆனால் முஸ்லீம் பேர்கள் எல்லாம் கரெக்டாக வரும். அப்போ இந்த ஃபேக்ட் செக்கை இந்தியா முதலில் கொண்டு வருது, எல்லாருமே கொண்டு வராங்க. அதில் ஒரு நோடல் ஆஃபீஸரை போடுறாங்க. ஆனாலும் என்ன ஆகுது, அந்த இடத்துலையும் இப்படி ஜேஎன்யூல அந்த இடத்துல யார் ஹிஸ்ட்ரி என்று சொன்னால் இடதுசாரி சொன்னால் தான் ஹிஸ்ட்ரிங்கிற மாதிரி இங்கே ஃபேக்ட் செக்குங்களையும் அவர்களே வந்து உட்காரக்கூடிய ஒரு துரதிர்ஷ்டம் இருந்தது. தமிழ்நாட்டில் ஃபேக்ட் செக்கிங்க்குன்னு ஒருத்தர் போட்டார். யாரு
அயன் கார்த்திகேயன்னு ஒருத்தர், அவர் ஏற்கனவே திமுக அனுதாபியாக இருந்தார், பாஜக எதிர்ப்பாளர்.
யார் அவரு? அவ்வளோ
அவருக்கு மூணு லட்ச ரூபா சம்பளத்தில் டைரக்டர் அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் புதுசாக ஒரு போஸ்டிங்கை கிரியேட் பண்ணி அவர் கொடுத்தாங்க.
பா அவரு இவர் என்ன ஃபேக்ட் செக் பண்ணுவார்? பாஜக போடுற ட்விட்டர்லாம் எடுத்து விடுவார், அவ்வளோதான் பண்ணுவார். இப்போ நேற்று என்ன நடந்தது? திமுக ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டத்துக்கு என்று ஒதுக்கப்படாத இடங்கள்ல கூட ஆர்ப்பாட்டம், பொது இடங்கள்ல கூட ஆர்ப்பாட்டம், இதுக்கு அனுமதி. ஆனா ஆர்ப்பாட்டத்துக்கு என்று ஒதுக்கப்பட்ட இடத்துல கூட பாஜகவுக்கோ நாம் தமிழருக்கோ பாமகவுக்கோ அதிமுகவுக்கோ அனுமதி இல்லை. அதான தமிழ்நாட்டுடைய கருத்து சுதந்திரம். இதுதானங்க சார் சோசியல் மீடியாவில் சோசியல் மீடியாவில் நீங்க என்ன பண்ணாலும் அரெஸ்ட் பண்றீங்க. ஆக்சுவலாக சோசியல் மீடியாவுக்கு அரெஸ்ட் கிடையாது என்பதை என்னைக்கோ கொண்டு வந்தாச்சு. சிக்ஸ்டி சிக்ஸ் ஏ என்னைக்கோ நம்ம எடுத்துட்டோம். அதுக்கு மீண்டும் மீண்டும் அதுக்கு சோசியல் மீடியாவில் போட்டதுக்கு அரெஸ்ட் என்பதே அரசியல் துஷ்பிரயோகம் தான்.
நேற்று கூட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு ஃபாரின்லேருந்து இங்கே வந்தப்போ மயிலாடுதுறைக்காரர் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முதல்வருடைய குடும்ப பெண்ணை வந்து அவங்க ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்ததை கிண்டல் பண்ணி போட்டார் அப்படின்னு சொல்லி.
அதனால என்னுடைய பார்வையில் மார்க் யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். இனிமே திருப்பி ஃபேஸ்புக் ஒரு லைஃப் வருதா வரலையா என்னங்கிறத பார்ப்போம். இந்த மட்டும் சோசியல் மீடியா கூட இப்படி அவங்க போட்டி போட போகிறாங்கன்னு பார்ப்போம்.
அதே நேரத்தில் இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து சில நேரங்களில் இந்த தேசத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து பெரிய அளவு வன்மத்தை கக்கக்கூடிய அந்த விஷயங்களும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஃபேக்ட் செக்குங்கிறது ஒன்றும் இல்லாமல் பொய்யான செய்தி வைத்து கூட
இல்லை, ஃபேக்ட் செக்கில் அதான் அதுக்கு தான் நோடல் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதை அதிகாரி கையில் விட்டுருங்க,
அதை கண்காணிக்க வேண்டும்.
கண்காணிக்க வேண்டும், வேண்டான்னு சொல்ல. இப்போ வந்து குஜராத் கலவரம் என்று சொல்லிக்கொண்டு எங்கேயோ நடக்கிற கலவரத்தை திருப்பி திருப்பி போடுறாங்க.
மூவாயிரம் பேர் செத்தாங்கன்னு இப்போவும் கணக்கு சொல்லிட்டு இருப்பாங்க.
இப்போ உங்க எனக்கு சொல்லிட்டு இருக்கேன், அந்த பொய்கள் எல்லாம் இருந்து கொண்டு திராவிடமே பொய்யில வளர்ந்தது தானே. பொய்யால் கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் திராவிட அரசியல், பொய்யால் கட்டமைக்கப்பட்ட பிண்டம் தான் ஈ வே ராமசாமி நாயக்கர். அதனால ஃபேக்ட் செக் இருக்க வேண்டும் என்பதனால அது எந்த அளவு என்பதை இனிமே இந்த ஸோ இப்போ எலன் மாஸ்க் அதுக்கு ஒரு வழிகாட்டி இருக்கிறார். இப்போ எலன் மாஸ்க்கை பார்த்து இவர்களுக்கெல்லாம் ஒரு தைரியம் வருகிறது. அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன்.